ஆப்பிளை தேடு. புக்கில் ஆப்பிள் இருக்கு, எங்க தேடு பாரு. எங்க ஆப்பிள்? எங்க எங்க ஆப்பிள் எங்க? ஐ வெரி குட். பால் எங்க? பால் எங்க கண்டுபிடி. பால் எங்க? பால் எங்க? ஏய் வெரி குட். சரி, டாக்குங்க கண்டுபிடி. டாக்குங்க. ஐ எங்க டாக் எது? நீ காட்டு, தொட்டு காட்டு டாக் எதுன்னு. ஆ, கேக்கு எது? கேக்கு. ஆ சரி, லயன் கண்டுபிடி. லயன் எங்க? லயனை தேடு. லயன் எங்க? லயன் எங்க? லயனை தேடு. எங்க லயனு காட்டு. எங்கடா லயனு காட்டு. எங்க இருக்குது லயனு? லயனை கண்டுபிடி. ஆ, கண்டுபிடுறா. ஆ, கண்டுபிடி லயனை. கண்டுபிடி. ஐ சூப்பர், வெரி குட். சரி, திராட்சை எங்க கண்டுபிடி. திராட்சையை கண்டுபிடி. திராட்சை எங்க? ஐ திராட்சை. குதிரை எங்க? ஐ வெரி குட். சரி, ஜூஸ் கண்டுபிடி. ஜூஸ், ஜூஸ் எங்க? ஜூஸு, ஜூஸை கண்டுபிடி. ஜூஸ் எங்க? எங்கடா ஜூஸு? ஐ ஜூஸு. ஐஸ் எங்க? ஐஸ்கிரீம் எங்க? ஐ வெரி குட்ரா. முட்டை கண்டுபிடி. முட்டை எங்க? முட்டை எங்க இருந்துச்சு? முட்டை எங்கடா? ஐ முட்டை. சரி, கிளி எங்க? கிளி எங்கடா? கிளியை கண்டுபிடி. கிளி எங்க இருந்துச்சு கண்டுபிடி. கண்டுபிடி. கிளி எங்க? ஐ கிளி. ஆரஞ்சு எங்கடா? எங்க ஆரஞ்சு? இந்த ஐ வெரி குட் ரீ தங்கம். மாம்பழம் எங்க? மாம்பழம், மாம்பழம் எங்க? இந்தோ இருக்குடா. ஆம், குதிரை எங்க? குதிரையை கண்டுபிடி. குதிரையை, குதிரை எங்கடா? ஏய் அது குதிரையா? குதிரையை கண்டுபிடி. எங்க குதிரை கண்டுபிடி. குதிரையை நீ கண்டுபிடி. அது ஜீப்ராடா. குதிரை கண்டுபிடி. குதிரை எங்க கண்டுபிடி. கண்டுபிடி பார்க்கலாம். ம், கண்டுபிடி. ம். ஆ. கண்டுபிடி. யானை எங்க? ஐ குதிரை, வெரி குட். யானை எங்க? யானையை கண்டுபிடி. யானை எங்க? யானையை கண்டுபிடி. யானை எங்கடா? கண்டுபிடி. தேடு பாரு, அதில் தான் புக்கில் தான் இருக்கு. தேடு தேடு. ஐ எங்க யானை? ஐ இந்தா சூப்பர்ரா தங்கம். ம்.